அஇஅதிமுகவில் இருக்க நாஞ்சில் சம்பத்குமார் அப்படின்றவரை பத்தி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அது மட்டும் இல்ல, சமீப காலமா சமூக வலைத்தளத்துல நாஞ்சில் சம்பத் அப்படின்ற பேர் தாங்க பயங்கரமான ஃபேமஸ். இவருக்கு அன்பா அழகா ஒரு பட்ட பேர் கூட வச்சிருக்காங்க, அதுதான் இன்னோவா சம்பத். இவர் வந்துட்டு ஜெயலலிதா அம்மா இருந்தப்ப அவங்களுக்கு ஆதரவா பல மேடைகள்ல பேசியிருக்காங்க. அவ்வளவு எதுக்குங்க, ஒரு மேடையில என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதா அம்மாவுக்காக சாகுற வரைக்கும் வெயிலேயே நிற்பேன் அப்படின்லாம் வந்துட்டு பயங்கரமா வீரவசனம்லாம் பேசியிருக்காரு. ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அவங்க இல்லாத கட்சியில நான் இருக்க மாட்டேன், மேலும் அவங்க இருக்க இடத்துல சசிகலா என்னால வச்சு பார்க்க முடியாது அப்படின்றதுனால ஜெயலலிதா அம்மா கிட்ட பரிசா வாங்கின இன்னோவா காரை கூட வந்துட்டு போயஸ் கார்டன்லேயே விட்டுட்டு ஆ கட்சியிலேருந்தே விலக போறா அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாரு. இதனால ஒரு ரெண்டு நாளைக்கு தமிழ்நாட்டில் இவர் ஒரு ஹீரோ மாதிரியே பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சசிகலாவை தலைமையகத்துல சென்று சந்தித்த இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் சர்வீஸ்க்கு விட்ட இன்னோவா காரை எடுத்திருக்காரு. சர்வீஸ் நான் சொன்னேன் இல்ல இல்ல, அவர் விட்ட இன்னோவா காரை திரும்பி எடுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, அதே இன்னோவா கார்ல சசிகலாவோட புகழை வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க பரப்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுப்பயணமும் செல்ல போறாருன்னா பாத்துக்கோங்களேன். இவரு இத்தோடு நிறுத்திருக்கலாங்க. அதுக்கு மேல இவர் ஒரு பேட்டியில பேசின விஷயம் தான் இப்ப மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பேட்டியில நம்ம நாஞ்சில் சம்பத் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜெயலலிதாமா இருந்ததுக்கு அப்புறமா சின்ன சின்ன துரும்புங்கள்லாம் கூட வந்துட்டு பெரிய தூண் மாதிரியே பேசி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவர் யாரை சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெயலலிதாமா இருந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய அண்ணன் மகள் தீபாவுக்கு இப்ப பயங்கரமான ஆதரவு வந்துட்டு இருக்கு. அவங்களதான் வந்துட்டு நாஞ்சில் சம்பத் துரும்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான்ட்டு தீபாவோட ஆதரவாளர்களா இப்ப பயங்கரமா போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. எந்தவித காரணமும் இல்லாம நாஞ்சில் நாஞ்சில் சம்பத் வந்துட்டு தீபாவை இப்படி பேசினது மிகப்பெரிய தவறு, அவர் தீபா கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவின் ஆதரவாளர்கள் இப்ப பல இடத்துல போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்களாம். இந்த போராட்டம் இப்பதாங்க தொடங்கியிருக்கு, இன்னும் பல இடத்துல வந்துட்டு இது வெடிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.